மீனம் ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். இந்த ஒரு நேரத்துல செவ்வாய் கிரகணம் உங்களுடைய ராசியில குடியிருக்கிறார். இதனால் செவ்வாய் கிரகணம் இரண்டாம் இடமான நிதி மற்றும் ஒன்பதாம் வீட்டிற்கு அதிபதியாக இருப்பதனால் அவர் நீங்க ஒரு யோகக்காரராக மாறுவதற்கான வாய்ப்பும் கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும். இத்தனை நாட்கள் எவ்வளவோ துன்பங்களையும் எவ்வளவோ கஷ்டங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சந்திச்சுட்டு வந்திருந்திருப்பீங்க. ஆனா இந்த ஒரு நேரத்துல திடீர் யோகம் பெறக்கூடிய ஒரு ராசிக்காரராக மீனம் ராசிக்காரங்க கட்டாயமாக மாறுவதற்கான ஒரு வாய்ப்பானது உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படலாம். பலத்துடன் இருந்தால் வசதியான நிதிநிலை, அரசாங்க ஆதரவு, அதிர்ஷ்டம், அது மட்டுமல்லாம நல்ல வேலை கிடைப்பது, இது அனைத்துமே உங்களுக்கு உறுதியாக இருக்கும். முடிந்த அளவிற்கு உங்களுடைய வேலையின் மீது உங்களுடைய தைரியத்தையும் சரி, உங்களுடைய மன தைரியத்தையும் உங்களுடைய வேலையின் மீது நீங்கள் கவனமாகவும் இருங்க. கண்டிப்பா நீங்க நினைத்தது போல் நினைத்த செயல்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கட்டாயமாக ஏற்படும். செவ்வாய் கெட்டு போனால் தொழிலில் பின்னடைவு, தந்தை வழி சொத்து இழப்பு, தந்தைக்கு இழப்புகள் மற்றும் பிரச்சனைகள் இருந்ததால் குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்படவும் உங்களுடைய வாழ்க்கையில் தோன்றும். எனவே செவ்வாய் உங்களுடைய கிரகத்தை விட்டு இந்த ஒரு நேரத்துல போனாலும் பிரச்சனை ஏற்படும். உங்களுடைய கிரகத்திலே இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த ஒரு நேரத்துல நன்மைகள் நடக்கும். இப்போதைக்கு உங்களுடைய கிரகத்துல தான் இருக்கு. இதனால உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு மாற்றங்களானது ஏற்படும். நீங்கள் நினைத்த மாதிரி சில நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு நேரத்தில் நடக்கப் போகிறது. இதனால் மிகப்பெரிய அளவுல உங்களுடைய குடும்பமும் சரி, நீங்களும் மிகப்பெரிய அளவுல நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக மீனம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு நேரத்துல உங்களுக்கு அமைந்திருக்கிறது. இந்த ஒரு நேரத்துல மீனம் ராசிக்காரங்களுக்கு செவ்வாய் கிரகம் ஆளும் செவ்வாய் கிழமை தினமான இந்த செவ்வாய் கிரகம் உங்களுக்கு ஆளும் தினமாக இந்த ஒரு நாள்ல மீனம் ராசியினருக்கு எதிர்பார்த்த சில நற்பலன்களை இந்த ஒரு நாளை இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பா மீனம் ராசி கொண்ட மாணவர்கள் உங்களுடைய கல்வி விஷயங்களில் இந்த ஒரு நேரத்துல நீங்க சிறந்து விளங்குவீங்க. படிப்பே வராதவங்க கூட இந்த ஒரு நேரத்துல கட்டாயமா செவ்வாய் பகவான் உங்களுடைய வீட்டில் அமர்ந்திருப்பதனால் அவர்கள் படிப்புல விரும்பி ஆர்வத்துடன் படிப்பீர்கள். உங்களுடைய படிப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அது தீர்வதற்கான ஒரு நேரமாகவும் உங்களுக்கு இருக்கும். உயர் கல்விக்கான வாய்ப்பையும் இந்த ஒரு நேரத்தில் உங்களால் கட்டாயம் பெற முடியும். உங்களுடைய தனி திறமைகளை மேம்படுத்திக் கொள்ளும் வாய்ப்பினையும் இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு கிடைத்த நேரத்துல உங்களுடைய தனி திறமைகளை மற்றவங்களுக்கு காட்டுங்க. இதனால உங்களுடைய வாழ்க்கையோட எதிர்காலமும் இதன் மூலமும் உங்களுக்கு அடங்குவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. நம்பிக்கைக்குரியவரை இந்த ஒரு நேரத்துல நீங்க சந்தித்து உங்களுடைய எதிர்காலம் குறித்து சில முடிவுகளை அது நீங்க எடுப்பதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு இருக்கும். அது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கலாம், இல்லைன்னா உங்களுடைய எதிர்காலத்துல என்ன பிஸ்னஸ் பண்ணலாம், என்ன தொழில் செய்யலாம் அப்படின்னு சில எதிர்கால முடிவுகள், முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்காக சில முக்கியமான நபர்களை இந்த ஒரு நேரத்துல நீங்க சந்தித்து அவர்களிடம் பேசுவதற்கான ஒரு சில வாய்ப்புகளும் உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் கட்டாயம் கிடைக்கும்.
நட்பு வட்டம் இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் நினைத்ததை விட அதிகமாக விரிவடையும். உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு நிறைய ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் உங்களுக்கு விளங்கும். உயர்கல்வியில் ஆர்வம் பிறக்கக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது இருக்கும். சிலருக்கு புது இடத்தில் வேலை வாய்ப்புகள் இந்த ஒரு நேரத்தில் கிடைக்கும். வீடு மனை உங்கள் ரசனைக்கேற்ப இந்த ஒரு நேரத்தில் அமையும். நீங்களோ வீடு கட்டுவதோ இல்லைன்னா வாங்குவதோ நீங்கள் நினைத்தது மாதிரி நினைத்த மாதிரி நினைத்த விலையில் உங்களுக்கு வீடுகளானது இந்த ஒரு நேரத்தில் அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். ஆரோக்கியத்தில் இந்த ஒரு நேரத்தில் அக்கறை காட்டுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. இந்த ஒரு நேரத்துல அதிர்ஷ்ட நிறமாக நீங்க நீலம் நிறத்தை பயன்படுத்துவது உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மறக்காம உங்களுக்கு தெரிந்த மீனம் ராசி அன்பர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை பார்த்து தெரிந்து கொள்ள சொல்லுங்கள்.